கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 20ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மன நிம்மதியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு இன்றைய நாள் Risabham த்தில் வக்கரகதியில் இருக்கிறார். மேஷ ராசியில் அது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனப்பிராப்தம், பண வரவுகள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி செலவும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். குடும்பத்தில் ரொம்ப நாளாக மனசில் அடக்கி வச்சிருந்திருக்கக்கூடிய பலவிதமான துவேஷமான கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் இந்த நாள் நீங்கள் பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி ஜெயம் ஏற்படக்கூடிய நாள். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மன அமைதி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக காணாமல் போயிருக்கக்கூடியதாக முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான கிழிப்பச்சை.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுப வரையங்கள், குழந்தைகளை பற்றி தேவையில்லாத கவலை, அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல், இந்த மூன்றும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் ஒரு சில பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலை மாற்றம் இல்லை வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பழு கம்மியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஆக்டிவாக இருக்குது. ஸோ லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, விரயஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்கார். இந்த நாள் இருக்கிற பணத்தை முதலீடுகள் மூலியமாக வெற்றி பெறுவது, அதாவது முதலீடு செய்வது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா சில பேருக்கு மட்டும் நண்பர்களுக்கு உதவக்கூடிய பிராப்தம் ஏற்படும். இல்லைன்னா சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது முக்கியமான உதவிகள்லாம் தேடி நீங்கள் கொடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது, அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எதை தொட்டாலும் வெற்றி தான். வேலையில் மற்றவங்க முடிக்க முடியாத எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் 2 நாள் நீங்கள் முடிப்பீங்க. நிறைய ஆஃபர், நிறைய ஆர்டர்லாம் கைக்கு வரும். பல விதங்களில் நன்மைகள் பயிலக்கூடிய அற்புதமான நாள். கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போகிறோம். நினைச்சது கை கூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் தேடி இருக்கக்கூடிய நாள். சில பேருக்கு கௌரவமான பல விஷயங்கள் நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் மட்டும் கிடையாது. பொதுவாகவே ஒரு கருத்து சொன்னீங்கன்னா அது மரியாதை இருக்கும். நிறைய பேருக்கு அந்த கருத்தின் மூலியமாக உங்களுக்கு கௌரவம் பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் காஷாய நிறம். பிரயாணத்தின் மூலியமாக சந்தோஷம் உண்டு, பொருளாதாரத்தின் மூலியமாக சந்தோஷம் உண்டு, எடுத்த காரியங்கள் மூலியமாக சந்தோஷம் உண்டு. முக்கியமான விஷயங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோவப்படாமல் இருங்க. எழுத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கையெழுத்து போடும்போது கவனமாக இருங்க. ஆவணங்களை சரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவாக ஒன்றுமே நடக்காது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். எதையுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பல சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் வரவேண்டிய பணம் பாக்கிகள் வந்து சேரும். வேலை நிமித்தமான சில இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். முக்கியமான ஒரு தகவல்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம் வந்தாச்சுன்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தடைகள் அகலக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள், குழந்தைகளுடைய படிப்பு பற்றி இருக்கக்கூடிய கவலைகள் இதெல்லாம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபத்தினால் எதையும் பேசிடக்கூடாது. ரெண்டு நாள் வீட்டில் பெரியவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் போடுற பிளானு போடுற திட்டம் பர்ஃபெக்டாக ஜெயிக்கும். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும். யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு இன்றைய நாள் அப்படின்னு கேட்டால் Mithunam, Thulam, Kumbham இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு சூப்பராக இருக்கு. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் யாருன்னு பார்த்தோம்னா Kanni, Rishabham, அதுக்கப்புறம் Magaram. இந்த மூணு ராசிகளுக்கும் கவனமாக இருக்கும். மற்ற அத்தனை பேருக்கும் ஆவரேஜாக நல்லாயிருக்கும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.